பச்சை புடவை கட்டிய பிச்சைக்காரியின் ராசியான முகம்தான் நான் இன்று இவ்வளவு பணக்காரனாக இருப்பதற்கு காரணம். பத்து பனிரெண்டு வருடங்களுக்கு முன்பு ஸ்ரீரங்கம் கோயிலின் கடை தெருவில் சிறிய பூக்கடை ஒன்று வைத்திருந்தேன். என் கடை போக அங்கு ஐந்தாறு கடைகள் இருக்கும். மக்கள் எப்போதும் எனது பக்கத்து கடைகளிலேயே பூக்களையும் மாலைகளையும் இறைவனுக்கு வாங்குவார்கள். ஒவ்வொரு நாளும் வாடிக்கையாளர்களை எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாந்து போவேன். எங்கள் கடைக்கு எதிரே ஒரு சிறிய உணவகம் இருந்தது. என் வாழ்க்கை அதே இடத்தில் நின்று கொண்டிருந்தாலும் அந்த உணவகத்தில் மட்டும் பல்வேறு மாற்றங்கள் வந்து கொண்டே இருந்தது. பல நேரங்களில் என் வாழ்க்கை எனக்கு சலிப்பு தட்டி கொண்டே இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில்தான் ஹோட்டல் கடைக்காரருக்கு திடீரென்று மாரடைப்பு ஏற்பட்டது. நான் தான் சரியான சமயம் பார்த்து அவரை மருத்துவமனையில் சேர்த்தேன். அவர் கொஞ்சம் கொஞ்சமாக உடல் தேறி பழைய நிலைமைக்கு வந்து உணவகத்திற்கு வர ஆரம்பித்து விட்டார். ஒரு நாள் என் பூக்கடைக்கு நேராக வந்து எனக்கு நன்றி தெரிவித்தார். உங்களுக்கு ஏதேனும் உதவி வேண்டுமா என்று கேட்டார். நானும் எனது தொழில் நலிவடைந்து கொண்டே வருகிறது, என் தொழில் முன்னேற்றத்திற்கு ஏதாவது யோசனை இருந்தால் சொல்லுங்கள் என்று வேண்டி கேட்டுக்கொண்டேன். அதற்கு அவர் என்னிடம் ஒரு ரகசியம் சொன்னார். சில நாட்களுக்கு முன்பு எனது உணவகம் சரியாக போகாமல் இருந்தது. எனக்கு கடன் சுமை வேறு அதிகமாகிக் கொண்டே இருந்தது. அந்த சமயத்தில் ஒரு நாள் என் உணவகத்திற்கு பச்சை புடவை கட்டிய பிச்சைக்காரி ஒருத்தி வந்தாள். அவளுக்கு சில உணவு பார்சல்களை அன்பளிப்பாக கொடுத்தேன். அதை வாங்கி கொண்டு அவள் சென்ற பின்பு சில வாடிக்கையாளர்கள் வந்தார்கள். அந்த நாள் எனக்கு ஓரளவுக்கு வருமானம் வந்திருந்தது. நான் சிறிது யோசித்து பார்த்துவிட்டு எனது முன்னேற்றத்திற்கு அந்த பிச்சைக்காரியின் ராசியான முகம்தான் காரணம் என்பதை புரிந்து கொண்டேன். மறுநாள் நான் எதிர்பார்த்தது போல குப்பைகளை பொறுக்க அந்த பிச்சைக்காரி வந்தாள். முந்தைய நாளைப் போலவே அவளுக்கு சில உணவு பார்சல்களை அன்பளிப்பாக கொடுத்தேன். அன்று என் கடைக்கு கூட்டம் நிரம்பி வழிந்தது. நான் தயார் செய்து வைத்த உணவுப் பொருட்களுக்கு பற்றாக்குறையாகவே இருந்தது. இப்படியே ஒரு வாரம் சென்றிருக்கும். என்னுடைய நலிவடைந்த தொழில் சிறிது முன்னேற்றம் கண்டது. சில நாட்களுக்கு பிறகு எனக்கு ஒரு சந்தேகம் வந்துவிட்டது. ஒருவேளை அந்த பிச்சைக்காரிக்கு நான் அன்பளிப்பு கொடுக்காமல் போனால் என்னவாகும் என்று சிந்தித்தேன். மறுநாள் என் உணவகத்திற்கு நான் செல்லவில்லை. என் வேலையாட்களிடம் அந்த பெண் வந்தால் உணவு ஏதும் கொடுக்க வேண்டாம் என்று சொல்லிவிட்டேன். ஆனால் என்னால் நம்ப முடியாத நிகழ்ச்சி நடந்தது. அன்று என் ஹோட்டலுக்கு மூன்று வாடிக்கையாளர்கள் மட்டுமே வந்திருந்தனர். ஒரே நாளில் சிறிது நஷ்டமும் தட்டிவிட்டது. அதிலிருந்து ஒரு நாள் கூட அவளுக்கு உணவு அளிப்பதை நான் தவிர்க்கவில்லை என்றார். இதை கேட்ட பின்பு மறுநாள் காலை அந்த பச்சை புடவை கட்டிய பிச்சைக்காரிக்காக காத்திருந்தேன்.
அவர் சொன்னது போலவே எனது கடையை கடந்து அவள் நடந்து கொண்டிருந்தாள். அவளை அம்மா இங்கே வா என்று கூப்பிட்டேன். கருப்பான தேகம் என்றாலும் கண்களில் ஒளி வீசியது. எண்ணெய் வைத்து முந்தநாள் சீவிய தலை சிறிது கலைந்து கிடந்தது. அவளின் கூடவே ஒரு குழந்தையையும் அழைத்து வந்திருந்தாள். பயபக்தியுடன் அம்பாளுக்கு அர்ப்பணிப்பது போல் இரு தாமரை மலர்களை எடுத்து அவளுக்கு கொடுத்தேன். அவள் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. அந்த உணவகத்தின் முதலாளியும் அந்த பெண் ஒருவேளை ஊமையாக இருப்பாள், என்னுடன் இதுவரை அவள் பேசியதே இல்லை என்று சொல்லியது நினைவுக்கு வந்தது. அவள் உதட்டில் ஒரு புன்னகை இல்லை என்றாலும் மறுக்காமல் அதை வாங்கி கொண்டாள். சிறிது நேரம் ஆக ஆக சில வாடிக்கையாளர்கள் வந்தார்கள். எப்போதும் இல்லாத அளவிற்கு என் கடையில் சிறிது கூட்டம் இருந்தது. சிறிது நாட்களில் கோவிலுக்கு வரும் பக்தர்கள் என் நண்பர்களாகவே மாறிவிட்டார்கள். மற்ற கடைகளை விட என் கடையில் கொஞ்சம் கூட்டம் அதிகமாக இருந்தது. ஆனால் அவள் தினமும் ஒரு குழந்தையை அழைத்து வந்தாள். என் மனம் மிகவும் சந்தேகப்பட ஆரம்பித்து விட்டது. ஒரு நாள் அவளை பின்தொடர்ந்து அவள் எங்கே செல்கிறாள் என்று பார்க்கலாம் என நினைத்தேன். அவளுக்கு தெரியாமல் மறைந்து மறைந்து அவளை பின்தொடர ஆரம்பித்தேன். ஸ்ரீரங்கத்தின் ஓரத்தில் ஏழை மக்கள் வசிக்கும் சேரி பகுதிகளை கடந்து அவள் நடந்து கொண்டிருந்தாள். சாக்கடை கால்வாயில் இருந்து சிறிது தூரம் தள்ளி ஒரு கொட்டகை போடப்பட்டிருந்தது. அங்கு ஒரு வயதான பாட்டி பாத்திரங்களை கழுவிக்கொண்டிருந்தாள். நான்கைந்து பெண் குழந்தைகளையும் இரண்டு மூன்று ஆண் குழந்தைகளும் அங்கு விளையாடிக் கொண்டிருந்தது. அதிகபட்சமாக பெண் குழந்தைகளுக்கு பத்து பனிரெண்டு வயது இருக்கும். இரண்டு மூன்று குழந்தைகளுக்கு நான்கைந்து வயது உடையவர்களாக இருந்தார்கள். என் மனதில் ஒரு சந்தேகம் ஓட ஆரம்பித்தது. இவள் ஒருவேளை பிள்ளைகளை கடத்தி கொண்டு வருகிறாளோ என்று. ஆனால் அந்த குழந்தைகள் பிச்சை எடுத்து நான் பார்த்ததே இல்லை. இருந்தாலும் பல முறை அந்த உணவகத்திற்கும் என் பூக்கடைக்கும் இந்த குழந்தைகளை அழைத்து வந்து நான் பார்த்திருக்கிறேன். இந்த விஷயத்தை பற்றியும் இவளை பற்றியும் காவல் நிலையத்தில் சொல்லிவிடலாம் என்று முடிவு செய்தேன். வேகமாகச் சென்று அந்த ஊரின் காவல் நிலைய அதிகாரியிடம் நடந்ததை சொன்னேன். மறுநாளே அந்த காவல் நிலைய அதிகாரி அந்த பெண் இருந்த இடத்திற்கு சென்று குழந்தைகளை பற்றி விசாரித்தார். அவள் இப்போது கூட ஏதும் பேசவில்லை, அழுது கொண்டிருந்தாள். அந்த குழந்தைகளை கேட்டபோது அவள் எங்களின் அம்மா என்று சொன்னார்கள். விசாரணைக்காக காவல் நிலையத்திற்கு அந்த பெண்ணை அழைத்துச் சென்ற போது அந்த குழந்தைகளும் அம்மா அம்மா என்று கதறி அழுதார்கள். அந்த மூதாட்டியிடம் அனைத்து குழந்தைகளையும் விட்டுவிட்டு அவளை மட்டும் காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்றார்கள். அவளை நேருக்கு நேர் சந்திக்க என் மனதில் சக்தி இல்லாததால் நான் ஒளிந்து நின்று இவற்றையெல்லாம் பார்த்து கொண்டிருந்தேன்.
இரண்டு நாட்கள் கழித்து தொலைபேசியில் அழைத்து காவலரிடம் கேட்டபோது அவள் இரண்டு நாட்களாக ஏதும் சாப்பிடாமல் அழுது கொண்டே இருப்பதாக அவர் சொன்னார். அவள் காவல் நிலையம் சென்ற நாளில் இருந்து எனது தொழில் கொஞ்சம் கொஞ்சமாக நலிவடைந்து கொண்டே இருந்தது. நான் ஏதாவது தவறு செய்து விட்டேனா என்று என் மனதில் ஒரு நெருடல் ஏற்பட்டது. அந்த பச்சை புடவைக்காரியை காணவில்லை என்று அந்த உணவக முதலாளி என்னிடம் கேட்டார். நானும் நடந்தவற்றையெல்லாம் கூறினேன். அவர் ஏதும் என்னிடம் பேசவில்லை. அவரிடம் நான் மன்னிப்பு கேட்டேன். மறுநாள் நானும் அந்த உணவக முதலாளியும் காவல் நிலையத்திற்கு சென்று இதுவரை நடந்த எல்லா கதைகளையும் கூறினேன். காவலரும் இறைவன் மீது அதிக பக்தி கொண்டவர் என்பதால் அந்த பெண்ணை விடுவித்து விட்டார். எங்களை கண்டதும் அந்த பெண்மணிக்கு ஒரு நம்பிக்கையும் சந்தோஷமும் ஏற்பட்டதை நான் கவனித்தேன். பின்பு அவள் வருகையும் எங்கள் முன்னேற்றமும் நடந்து கொண்டே இருக்கிறது. அவள் கைது செய்யப்பட்டதற்கு நான் தான் காரணம் என்று அவளிடம் சொல்லி மன்னிப்பு கேட்கலாம் என்று பல முறை முயற்சித்தேன். ஆனால் இதுவரை அது நடக்கவே இல்லை. நானும் அந்த உணவக முதலாளியும் சேர்ந்து அந்த பெண்ணிற்கும் அந்த குழந்தைகளுக்கும் சிறிய வீடு ஒன்றை கட்டி கொடுத்துள்ளோம். அந்த காவல் நிலைய அதிகாரியும் அவ்வப்போது அவருக்கு முடிந்த உதவிகளை அந்த பெண்மணிக்கு செய்து கொண்டிருக்கிறார். இந்த கதையில் சொல்லப்பட்ட அனைத்தும் உண்மையில்லை என்றாலும் பல விஷயங்கள் உண்மைதான். உங்களுக்கு இப்போது ஏதாவது கஷ்டம் இருக்கிறது என்றால் ஒரு நிமிடம் அந்த பச்சை புடவைக்காரியை மனதார வேண்டிக் கொண்டு தொடர்ந்து முயற்சியை போடுங்கள். அப்பொழுதுதான் நான் சொல்வது எல்லாம் உண்மை என்று உங்களால் புரிந்து கொள்ள முடியும். உங்கள் வாழ்க்கையில் இது போன்ற அதிசய நிகழ்வு ஏதாவது நடந்திருந்தால் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. அது மற்றவர்களையும் பரவசப்படுத்தும் என்பதை மறந்து விடாதீர்கள். இது போன்ற கதைகள் உங்களுக்கு பிடிக்கும் என்றால் ரதீஸ் டாக்கிங் ஷோ அப்படிங்கிற நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நண்பர்களுடன் பகிர்ந்திடுங்கள். என்னோடு இணைந்திருங்கள். என்றும் மகிழ்ந்திருங்கள். நான் உங்கள் அன்பு தோழி ரதி.